ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் மீனாட்சி. அமுதுக்குட்டி, பிள்ளையார் கோயில் முருகன் அண்ணனை அம்மா வர சொன்னாங்கன்னு சொல்லிட்டு வா என்றாள் மீனாட்சி. அம்மா என்று சொல்லிக்கொண்டே வேகமாக ஓடினாள் அமுதா. வீட்டுக்கு எதிரே உள்ள பிள்ளையார் கோயிலில் கடந்த ஒரு வருடமாக முருகன் இருக்கின்றான். அவன் பகல் முழுவதும் குப்பையை பொறுக்கி அதனால் வரும் வருமானத்தில் வாழ்ந்து வருபவன். அவனை எல்லாரும் பிள்ளையார் கோவில் முருகன் என்றே அழைப்பார்கள். அவனுக்கு காலையில் மட்டும் சாப்பிட ஏதாவது மீனாட்சி கொடுப்பாள். அதனால் மீனாட்சி குடும்பத்தோடு அன்பும் பாசமும் வைத்து பண்பு உள்ளவனுமாக பழகி வந்தான் முருகன். கடிகாரத்தில் அலாரம் அடித்து வெகு நேரமாகியும் ஏன் கணவன் எழுந்திருக்கவில்லை என்று நினைத்து கொண்டே படுக்கை அறைக்குள் நுழைந்து, என்னங்க என்னாச்சு, அலாரம் அடிச்சு எழுந்திருக்கல, ஆபீஸ் போகலையா என்றாள் மீனாட்சி. நேத்து ஒருத்தர் ரிட்டையர்மெண்ட், அந்த விழாவில் கலந்துக்கிட்டேன், அதனால கொஞ்சம் வசதியா இருக்கு என்று சொல்லிக்கொண்டே படுக்கையிலிருந்து எழுந்தான் மதிவாணன். ஓஹோ, பாட்டின்னு சொல்லுங்க, நீங்க திருந்த மாட்டீங்களா? நமக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குங்கிறத நினைப்பு வச்சுக்கோங்க, எப்ப திருந்த போறீங்களோ என்றாள் மீனாட்சி. பாட்டினா கொஞ்சம் குடிக்கத்தான் செய்வாங்க, அதுக்கே இப்படி சத்தம் போட்டு கத்துற? இன்னைக்கு நம்ம கல்யாண நாள், அதனால தான் ஆஃபீஸ்க்கு கொஞ்சம் லேட்டா போகலாம்னு இருந்தேன் என்று புன்முறுவலுடன் சொன்னான் மதிவாணன். இன்னைக்கு நம்ம கல்யாண நாளுன்னு தெரியுதில்ல, இன்னைக்கு ஒரு நாளாவது குடிக்காம இருங்க என்று கோபமாக சொல்லிய மீனாட்சி சமையலறைக்குள் சென்றாள். திருமணத்துக்கு முன்பே மது பழக்கம் உள்ளவன் மதிவாணன். திருமணத்திற்கு பிறகு ஆபீஸ் விடுமுறையில் மட்டும் வாரம் இருமுறை குடித்தவன் பிறகு நாளடைவில் தினமும் குடிக்க ஆரம்பித்து விட்டான். மீனாட்சி மிரட்டியும் பார்த்தாள், கெஞ்சியும் பார்த்தாள். மதிவாணன் குடிப்பதை நிறுத்தவில்லை. நாட்கள் செல்ல செல்ல அவன் அதிகமாகவே குடிக்க ஆரம்பித்ததால் கணவனிடம் குடிப்பதை நிறுத்துங்கள் என்று சொல்வதையும் விட்டுவிட்டாள் மீனாட்சி. பிள்ளையார் கோயில் முருகனை அழைக்கப் போன அமுதுக்குட்டி இன்னும் வரவில்லையே என்று வாசலை பார்த்தாள் மீனாட்சி. முருகனும் அமுதுக்குட்டியும் வந்து கொண்டிருந்தார்கள். அமுதுக்குட்டி தொல்லை பண்ணி என்னை அழைச்சிட்டு வந்துடுச்சுமா என்று சிரித்து கொண்டே வந்தான் முருகன். நான் தான் உன்னை அழைச்சிட்டு வர சொன்னேன், உட்காரு முருகா, டிஃபன் சாப்பிடலாம் என்ற மீனாட்சியிடம், அம்மா சாப்பிட்றதுக்கு முன்னால ஐயாவுக்கு கல்யாண நாளுக்கு பரிசு ஒன்று கொடுத்துட்றேம்மா என்றான் முருகன். எங்களுக்கு கல்யாண நாளுன்னு உனக்கு எப்படிப்பா தெரியும் என்று அருகில் இருந்த மதிவாணன் கேட்டான் முருகனிடம். உங்களுக்கு இன்னைக்கு கல்யாண நாளுன்னு அமுதுக்குட்டி தான் சொன்னுச்சையா என்றான் முருகன். புன்முறுவலுடன் ஐயாவுக்கு அப்படி என்னப்பா பரிசு கொடுக்க போற என்ற மீனாட்சியிடம், மகாத்மா காந்தியோட சத்திய சோதனை புத்தகமா என்ற முருகனிடம் முகத்தில் மகிழ்ச்சி பொங்க, சத்திய சோதனை புத்தகமா என்று ஆச்சரியமாய் கேட்டாள் மீனாட்சி. முருகா, உனக்கு மகாத்மா காந்தியை தெரியுமா என்றான் மதிவாணனும் ஆச்சரியமாய். ஐயா, நான் எட்டாவது வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்கேன். நான் படிச்சப்ப பேச்சு போட்டியில முதல் பரிசா வாங்கினது தான் மகாத்மா காந்தியோட இந்த சத்திய சோதனை புத்தகம் என்று சொல்லிக்கொண்டே புத்தகத்தை மதிவாணன் கையில் கொடுத்தான் முருகன். அப்படியா, எட்டாவது படிச்சிருக்கியா, அதிர்ச்சியா இருக்குப்பா என்று சொல்லிக்கொண்டே சத்திய சோதனை புத்தகத்தை வாங்கினான் மதிவாணன்.
முருகா, நீ எனக்கு பரிசு கொடுத்த மாதிரி நானும் உனக்கு பரிசு ஒன்று கொடுக்குறேன். என்ன தெரியுமா? அந்த மாமரத்துக்கிட்ட நிறைய காலி மது பாட்டில் இருக்கு, சாப்பிட்டுட்டு போறப்ப எடுத்துட்டு போப்பா என்றான் மதிவாணன் பெருமையுடன். ஐயா, என்னை மன்னிச்சிடுங்க, குப்பை பொறுக்கிறவன் எட்டாவது வரைக்கும் படிச்சிருக்கேன்னு சொன்ன உடனே ஆச்சரியப்பட்டீங்க. வயிற்று பிழப்புக்காக குப்பை பொறுக்கிறேன்னா சாராய பாட்டில மட்டும் பொறுக்க மாட்டேங்கிற என்னோட கொள்கையை சொன்னா உங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கும் என்றான் கண்கள் கலங்க முருகன். என்னப்பா சொல்ற, சாராய பாட்டில பொறுக்க மாட்டியா? ஒண்ணுமே புரியலையே என்று ஆச்சரியப்பட்ட மதிவாணனிடம், ஐயா, நான் இன்னைக்கு பள்ளிக்கூடம் போகாம படிப்பை பாதியிலே நிறுத்தி குப்பை பொறுக்க காரணமே இந்த சாராய பாட்டில் தான். எனக்கு வருமானமே இல்லாம போனாலும் என் இடது கையால கூட சாராய பாட்டில தொடமாட்டேன் ஐயா என்றான் முருகன் சோகத்துடன். இந்த சின்ன வயசுலேயே சாராய பாட்டில இடது கையால கூட தொடமாட்டேன்னு சொல்றியே, உனக்கு எவ்வளவு நல்ல உள்ளம், உயர்ந்த சிந்தனை, ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்றாள் முருகனிடம் சிரித்து கொண்டே மீனாட்சி. அம்மா, அதுக்கு காரணமே எங்க அப்பா தான். எங்க அப்பா ஒரு ஆட்டோ டிரைவர். மதுவுக்கு அடிமையாகி ராத்திரி பகலா போதையில தான் இருப்பாரு. வீட்டு செலவுக்கு போதுமான அளவு பணம் கொடுக்க மாட்டாரு. அதனாலதான் எங்க அம்மா வீட்டு வேலைக்கு போய் குடும்பத்தை கவனிச்சாங்க. சக்கரை நோயாளின எங்க அம்மா ஓய்வு இல்லாம உழைச்சு உழைச்சு மாத்திரை மருந்து வாங்க கூட வழி இல்லாம செத்து போயிட்டாங்க. எங்க அம்மா செத்தும் எங்க அப்பா திருந்தல. கல்யாண வயசுல இருந்த எங்க அக்காவும் கல்யாணமாகாத ஏக்கத்திலே தற்கொலை செஞ்சிருச்சு. எங்க அக்கா செத்தும் எங்க அப்பா திருந்தல. ஒரு நாள் எங்க அப்பா குடிச்சிட்டு படுத்தவர் படுத்தவர் தான் செத்து போயிட்டாரு என்று கண்களில் நீர் வழிய முருகனிடம், இந்த சின்ன வயசுல உன் மனசுல இவ்வளவு சோக கதையா என்றான் மதிவாணன். ஐயா, இந்த சோக கதையால தான் என் வாழ்க்கை வீணா போயிடுச்சு. என் படிப்பும் பாதியிலே நின்று போயிடுச்சு. எங்க அப்பா செத்ததுக்கு அப்புறம் சொந்த பந்தம் இருந்தும் எனக்கு உதவி செய்ய என்னை படிக்க வைக்க யாரும் இல்லை. எங்க அப்பாவை திருத்த முயற்சி செஞ்சேன், முடியல. எங்க அப்பாவுக்கு குடிப்பழக்கம் இல்லைன்னா என் நிலைமை இப்படி போயிருக்காது. நல்லா படிச்சு வேலைக்கு போய் எங்க குப்பத்தை வளர்ச்சி அடைய வைக்கணும்னு அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி கனவு கண்டேன். என் கனவெல்லாம் வீணா போயிடுச்சு. நான் ஏன் சாராயப்பேட்டில் பொறுக்க மாட்டேங்கிற காரணம் இப்ப புரியுதாயா என்ற முருகன் குலுங்கி குலுங்கி அழுதான். உயர்ந்த எண்ணத்துடனும் அறிவார்ந்த சிந்தனையுடனும் பேசிய முருகனை பார்த்து மீனாட்சி கண்கள் மட்டுமல்ல மதிவாணன் கண்களும் கலங்கின. முருகா, உங்க அப்பா திருந்தலன்னு வருத்தப்படாத. நீ என்ன திருத்திட்ட, நான் திருந்திட்டேன். ஒரு சின்ன தவறை கூட செய்யக்கூடாதுன்னு உண்மையா இருந்து உண்மையை பேசி மாமனிதனா வாழ்ந்த மகாத்மா காந்தியோட இந்த சத்திய சோதனை புத்தகம் மேல சத்தியமா சொல்றேன். இனிமே நான் குடிக்க மாட்டேன், மதுக்கடைக்கு போக மாட்டேன், பாட்டில்களுக்கு பை சொல்லிட்டேன் என்றான் கண்களில் நீர் வழிய மதிவாணன். என்னங்க சொல்றீங்க, இனிமே குடிக்க மாட்டீங்களா என்றாள் ஆனந்த கண்ணீருடன் மீனாட்சி. ஆமா மீனாட்சி, இனிமே கனவுல கூட மது பாட்டில தொடமாட்டேன். உன்னோட ரொம்ப நாள் கோரிக்கையை நிறைவேற்ற போறேன் என்ற மதிவாணனிடம், ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க, என்னால நம்ப முடியலங்க என்று சொல்லிய மீனாட்சி மதிவாணன் கைகளை பிடித்து கொண்டாள். மீனாட்சி, இனிமே முருகன் பிள்ளையார் கோயில் முருகன் இல்ல, அவன் நம்ம வீட்டு முருகன். முருகா, இனிமே நீ குப்பை பொறுக்க வேண்டாம், உன் ஆசைப்படியே உன்னை படிக்க வைக்கிறோம், இனிமே நீ எங்க வீட்டு பிள்ளை என்று சொல்லிய மதிவாணன் முருகனின் முதுகில் தட்டி கொடுத்தான். ஐயா, அம்மா என்று சொல்லிக்கொண்டே மதிவாணன் மீனாட்சி இருவரின் கால்களை தொட்டி தொட்டு வணங்கினான் முருகன். அருகில் நின்ற அமுதுக்குட்டி எனக்கு அண்ணன் கிடைச்சிட்டான் என்று மகிழ்ச்சியுடன் துள்ளி குதித்தாள்.